மறுபடி மறுபடி அதே வார்த்தையை சொல்றீங்க காரம் நாராசமாப்பாயிரு அதை விட என்ன ஒரு பாலும் கேடத்துல பிடிச்சு தள்ளி இருக்கலாமே நான் உங்களை பாலும் சொல்லல மேடம் அப்படி சொல்லல ஆனா நீ சொன்னதை அதுக்கு நிகழ்ந்து சொல்றேன்

கட்ட தெரியுமா கட்டப்படி தெரியுமா தெரியும் ஒரு பொண்ணுக்கு தேவை யாராச்சும் மடம் நானும் பயிர் இதுல ஏதாவது ஒண்ணு தெரியுமா ஊரு எடவும் தெரியாது கரியா என்ன விடு வேற எவாதாவது ஒண்ணு கட்டிவானா

இதுக்கு மேல அவங்க கிட்ட சார் மத்த ஊர்ல எல்லாம் நான் சொல்றேன் சார் நீங்க உட்காருங்க சார் டேய் கிட்ட வராத காலை சார் உங்களுக்கு காளி அண்ணன் தெரியுமா சார் யோ எனக்கு காளியே தெரியாது அவங்க அண்ணன் எப்படியா தெரியும் யாரா அந்த காளி அண்ணன் டேய் சும்மா உனக்கு தெரியாது அவர்தான் அங்க அப்பா எனக்கு தெரியாம அப்பா வா டேய் சார் கோயம்புத்தூர்ல பெரிய மில் ஓனர் காளி அண்ணன் கவுண்டர் தெரியுமா சார் உங்களுக்கு தெரியுமே அவர் பையன் தான் சார் இவரு அடேடே காளி அண்ணன் கவுண்டர் மகனாய் இவன் சார் இல்ல சார் மூணாவது பையன் சார் இப்படித்தான் சார் பேர் சொல்றது கூட கூச்சப்படுறான் சார் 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 இல்ல அவனுக்கு ரொம்ப பைத்தியம் சார் கோயம்புத்தூர்ல இருந்து இளையராஜா மாதிரி ஆகணுங்கிறதுக்காக பெட்டி எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கான் சார் வந்தா அவங்க அப்பாவோட சண்டை போட்டு மூஞ்சலியை முழுக்க மாட்டான் சொல்லிட்டு தானே வந்திருக்கான் ஏன் அவர் மூஞ்சி சரி சார் இவன் அப்பாங்கிற மாதிரி தலைமையில ஆசை வந்துட்டா கொலை கூட பண்ணலாமா அத அதை சொல்லவில்லை சொத்து சுகம் சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் துறங்குறவனு சொல்லுவாங்க இவங்க கூட கதவை தெரிஞ்சுட்டு தான் சார் வந்தா நீ ரொம்ப

அந்த மாதிரி யாருமே இல்ல இல்ல இருக்கார் மில் オーனர் டேய் இப்போ வந்துட்டு போனது சுமதியோட மாமா மட்டும் இல்லடா டட்டே போலீஸ் ஐஜி இப்ப கோயம்புத்தூர்ல காளி அண்ணன் கிட்ட போய் விசாரிச்சறா குட்டு}}{|வெளியேற்றுமே இப்போ என்னடா பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல கொன்னு பண்ணலாமா பண்ணாமே இன்டர்வியூ லூட்டலாமா என்னது எல்லாம் வச்சது வச்சபடியே இருக்கு என்னாச்சு பட்லீஸ்

என் காதல் கூட்ட கலைக்காம இருந்திருந்தா என் வாழ்க்கை இனிமே என் பொண்ணுக்கு நீங்க யார் எந்த தொண்டும் கொடுக்க கூடாது அவன் எப்படி வேணாலும் இருக்கட்டும் யார்கிட்ட பேசற மாதிரி வேணாலும் பேசிக்கட்டும் அவன் மனசுக்குள்ளேயே பேசிக்கிறது அர்த்தம் எனக்கு மட்டும்தான் தெரியும் தெரியுமா தூ வச்ச தெரியுமா தொட தெரியுமா